போடா பச்சைக்காய் பறிக்கலாம். ஏ வாடா, என்ன தக்காளி வேறு நிறைய கிடக்கு. ப்ரௌனி எங்கடா போன? மெதுவா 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 வா. காணான்னு கூப்பிட்டேன், காணான்னு தான் கூப்பிட்டேன். ஐயோ வேணாம் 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 வேணாம், மிளகா செடி சாயுது சாயுது, இருந்துட்டு வா. காணான்னு கூப்பிட்டேன், எங்கிட்டாவது போயிட்டியானு. அதுக்காக மிளகா செடி போட்டு அமுத்தாத. சரி போ, தண்ணிக்குள்ள விளையாடு. என்னடா காய் நிறைய பறிக்கிற, பொட்டி நிறைய மாட்டேங்குது. சின்ன சின்ன காயாக இருக்குது. போ, செடி பிக்காத, காய் எப்படி காய்க்கும்? ப்ரௌனி காய் வாய் வைக்கக்கூடாது. என்னடா காய்டா வ தோண்டு கிடக்குது தண்ணி வாயிலையுமே. தள்ளு பார்க்கலாம். வண்டுடோ வண்டு, இங்கே பாரேன். என்னடா பண்ற? தள்ளு தள்ளு தள்ளு, இந்த கொஸ்தி பொறிச்சிட்டு போகலாம். செடியை சுற்றி சுற்றி பறிக்கங்களாட்டி டயர்ட் ஆயிடுதுடா ப்ரௌனி. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்ல? ஆ, வெயில் பாரு எப்படி அடிக்குது. ஹெல்ப் பண்ணினா வீட்டுக்கு சீக்கிரம் போகலாம்ல. வண்டு எப்படி சாப்பிட்ருக்கு பாரேன். அடேங்க அப்பா.